Welcome to Maamis kitchen. இன்னைக்கு நாம Maamis சாம்பார் தூளை பயன்படுத்தி அட்டகாசமான நெல்லை மீல்ஸ் சாம்பார் எப்படி பண்ணலான்றத பார்க்க போறோம். தேவையான பொருட்கள்: Maamis சாம்பார் பொடி 10 கிராம், துவரம்பருப்பு 100 கிராம், வெங்காயம் 30 கிராம், தக்காளி 20 கிராம், முருங்கைக்காய் 25 கிராம், கேரட் 10 கிராம், உப்பு தேவையான அளவு, Maamis கடுகுளுந்து மிக்ஸ் அரை தேக்கரண்டி, எண்ணெய் 50 மில்லி லிட்டர், புளித்தண்ணீர் 20 மில்லி லிட்டர், கருவேப்பிலை, கொத்தமல்லி மற்றும் 2 காய்ந்த மிளகாய். இப்போ செய்முறையை பார்த்துக்கலாம். துவரம் பருப்பை தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து குக்கர்ல நல்லா வேக வச்சு தனியா எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா கடாயில எண்ணெய் ஊத்தி அது காஞ்சதும் கடுகு, உளுந்து, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயம், தக்காளி, கேரட், முருங்கைக்காய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வேக வச்ச தண்ணீரையும் சேர்த்து துவரம் பருப்பையும் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம Maamis சாம்பார் தூள் மற்றும் புளித்தண்ணீரை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது கூடவே உப்பையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா அட்டகாசமான நெல்லை மீல் சாம்பார் ரெடி ஆயாச்சு. முள்ளங்கி, பூசணிக்காய், சுரைக்காய், நூக்கல் போன்ற காய்கறி வகைகளை பயன்படுத்தி சாம்பார் செஞ்சா இன்னும் கூடுதல் சுவை கண்டிப்பா கிடைக்கும்.